نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله جل سبحانه وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கிக் கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கு குழுமி இருக்கின்ற குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல சுபஹானுவ தஆலா மனித படைப்பை குறித்து திருக்குர்ஆனில் இப்படி சொல்கின்றான்: அல்லாஹுல்லதி ஹலகக்கும் மின் லஅஃபின் சும்ம ஜஅல மின் பஅதி லஅஃபின் குவ்வா சும்ம ஜஅல மின் பஅதி குவ்வத்தின் லஅஃபன் வ ஷைபா. அல்லாஹ் உங்களை பலகீனமானவர்களாய் படைத்தான், பிறகு உங்களை பலமுள்ளவர்களாய் ஆக்கினான். மீண்டும் அல்லாஹ் உங்களை பலகீனமானவர்களாய் நரையுடையவர்களாய் அல்லாஹு ஆக்கினான் என்று மனித படைப்பை குறித்து அல்லாஹு குறிப்பிடுகின்றான். இந்த வசனத்தில் மனிதன் சந்திக்கக்கூடிய மூன்று பருவங்களான குழந்தை பருவம், வாலிபை பருவம், முதுமை பருவம், மூன்று பருவங்களின் போதும் மனிதன் எந்த நிலையில் இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
குழந்தையாய் இருக்கிற போது பலகீனமானவர்களாய் நீங்கள் இருப்பீர்கள். வளர்ந்து ஆளாகி வாலிபர்களாகிற போது பலமுள்ளவர்களாய் மாறுவீர்கள். முதுமை பருவத்தை நீங்கள் எத்துகிற போது மீண்டும் பலகீனமானவர்களாய் மாறிப்போவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லித் தருவதை பார்க்கிறோம். முதுமை என்பது பலகீனமான பருவம். முதியவர்கள் என்பவர்கள் பலகீனமானவர்கள், ஆற்றல் குறைந்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். முதுமையை பலகீனம் என்று சொல்ல அந்த வார்த்தையின் ஊடாகவே அல்லாஹ் முதியவர்கள் பரிவுக்குரியவர்கள், கரிசனம் காட்டப்பட வேண்டியவர்கள், அவர்கள் ஏதேனும் சிரமத்தை கொடுத்தாலும் கூட மன்னித்து அரவணைத்துக் கொள்ளப்பட வேண்டியவர்கள், அன்பு பாராட்டப்பட வேண்டியவர்கள் என்கிற எல்லா செய்திகளும் பலகீனமானவர்கள் என்கிற வார்த்தையினுள் அடங்கி போய்விடும். முதியவர்கள் பரிவுக்குள்ளானவர்கள், அன்பு பாராட்டப்பட வேண்டியவர்களாக இருப்பதினால்தான் குர்ஆனின் இன்னொரு இடத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்று சொல்கிற போது வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்கள் பெண்களை பெற்றெடுத்த பெற்றோர்களிடத்தில் நல்ல விதமாய் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு, இம்மா எபுலுகன்ன இந்த கல் கிபர அஹதுஹுமா அவு கிலாஹுமா, பெற்றோரில் இருவரோ அல்லது ஒருவரோ வயோதிகத்தை அடைந்து விட்டால் ஃபலா தகுல்லஹுமா உஃபின், அவருடைய மனம் புண்படிப்படியான எந்த வார்த்தைகளையும் சொல்லிவிடாதீர்கள். வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை விரட்டி விடாதீர்கள். வகுல்லஹுமா கௌலன் கரீமா, கண்ணியமான வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்துங்கள். வஹ்ஃபில் லஹுமா ஜனா அஸ்ஸுல்லி மினர் ரஹ்மா, பணிவோடும் கரிசனத்தோடும் அன்போடும் அவர்களிடத்தில் நடந்து கொள்ளுங்கள். வக்குர் ரப்பிர்ஹம் உமா கமா ரப்பயானி சகீரா, யா அல்லாஹ், நாங்கள் சிறுவர்களாய் இருந்தபோது எங்களிடத்தில் எப்படி அன்போடு நடந்து கொண்டார்களோ அதுபோல் அவர்கள் மீது நீ அன்பு பாராட்டுவாயாக, கருணை புரிவாயாக என்று துஆ செய்யுங்கள் என்று முதியவர்களிடத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இங்கே அல்லாஹ் வரிசையாய் சொல்லித்தரக்கூடிய ஒழுக்கங்கள், பேச்சில் நாகரிகத்தை பயன்படுத்துங்கள், கடைபிடியுங்கள், கண்ணியத்தை கடைபிடியுங்கள், உங்கள் செயல்பாடுகளில் கண்ணியத்தை கடைபிடியுங்கள், உங்கள் குணாதிசயங்களில் நல்ல குணாதிசயங்களாய் அவர்களிடத்தில் அமைத்துக் கொள்ளுங்கள். கடைசியாய் அவர்களிடத்தில் துஆ செய்யுங்கள் என்று சொன்னதின் மூலம் அவர்களோடு அவர்களின் மீது அக்கறையோடு நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் இங்கே முதியவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று வரிசைப்படுத்தி சொல்வதை பார்க்கிறோம். இஸ்லாமிய மார்க்கம் முதியவர்கள் பலகீனமானவர்களாக இருந்தாலும் போற்றப்பட வேண்டியவர்கள், அன்பு பாராட்டப்பட வேண்டியவர்கள், மிகுந்த மரியாதையோடும் கண்ணியத்தோடும் நடத்தப்பட வேண்டியவர்கள் என்று சொல்கிறது. ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய நீண்டகால ஆசை, நாம இஸ்லாத்திற்குள் வந்துவிட்டோம், மகன் இஸ்லாத்தை தழுவிவிட்டார், மகளும் இஸ்லாத்தை தழுவிவிட்டாள், நம் தாயும் நம்முடைய மனைவியும் இஸ்லாத்தில் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் நம் குடும்பத்தில் இஸ்லாத்தை ஏற்காத ஒரே ஒரு ஆளு நம் தந்தை அபூ குஹாஃபா. அவர்கள் எப்பொழுது சன்மார்க்கத்திற்குள் தங்களை இணைத்துக் கொள்வார்கள், நுழைவார்கள் என்று நீண்ட நாட்களாய் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏக்கப்பட்டு கொண்டிருந்தார்கள், ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். ஃபதஹே மக்காவின் போது, மக்கா வெற்றி அடைந்த போது அபூ குஹாஃபா அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்தில் வந்து சொன்னார்கள், நான் இஸ்லாத்தை தழுவலான் இருக்கிறேன், என்ன செய்யணும்னு. அப்படியா, சந்தோஷம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு. நம்ம முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் உங்களை அழைத்து சொல்கிறேன், ரெண்டு வாக்கியங்களை சொல்லித் தருவார்கள், அதை சொன்னால் நீங்கள் இஸ்லாத்தில் நுழைந்து விடுவீர்கள். இஸ்லாத்தில் நுழைவதற்கு பெரிய சம்பிரதாயங்கள் சடங்குகள் எல்லாம் இல்ல, ரெண்டு வார்த்தைகள் சொன்னால் போதும் நீங்கள் முஸ்லீமாகி விடுவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அழைத்து செல்கிறார்கள். ஹதீஸ்களில் வருகிறது. அந்த சமயத்தில் அபூ குஹாஃபா அவருடைய நிலை எப்படி இருந்தது? தள்ளாத வயதை உடைய ஒரு முதியவராயிருந்தார். அவருடைய தலைமுடி முழுக்க நரைத்திருந்தது, தாடி முழுக்க நரைத்திருந்தது, தலைமுடியும் தாடியும் முழுக்க முழுக்க வெண்மை நிறமாய் காட்சி தந்தது. மிகுந்த வயது முதிர்ந்தவராய் அவர் இருந்தார். அவரை அழைத்து செல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களோடு சபையில் இருக்கிறாங்க. தள்ளாத வயதை உடைய முதியவரான அபூ குஹாஃபா நடந்து வருவதை பார்த்தவுடன் சபையில் இருந்து எழுந்து போய் ஓடோடு போய் அபூபக்கர் ரலியல்லாஹு இடத்தில் கேட்கிறாங்க, அத்தாவை ஏன் கூட்டிட்டு வந்திருக்கிறீங்கன்னு சொல்லி. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அப்பொழுது சொன்னார்கள், என் தந்தை இஸ்லாத்தை தழுவது என்றும் என்று எண்ணினார், உங்கள் கரத்தை பிடித்து பையச் செய்து இஸ்லாத்தில் நுழைய வேண்டும் என்பதற்காக அழைத்து வந்தேன் நாயகமே என்ற போது பெருமானார் சொன்ன வார்த்தை, யா அபாபக்கர் அல்லா தரைத்த ஷைஹா அத்தா அகூன அனல்லதி அம்ஷி இலை. இந்த வயது முதிர்ந்தவரை, இந்த முதியவரை உன் வீட்டிலேயே வைத்திருக்க கூடாதா, ஏன் அழைத்து வந்தீர்கள்? சொல்லி அனுப்பியிருந்தால் நான் வந்து கலிமா சொல்லி கொடுத்திருப்பேனே, அவரை அழைத்து கொண்டு வந்து அவரை சிரமப்படுத்தி விட்டீர்களே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பெருந்தன்மையோடு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மீண்டும் பதில் சொன்னார்கள், நாயகமே, நீங்கள் எங்களை தேடி வருவதை விட உங்களை தேடி வந்து இஸ்லாத்தை தழுவதுதான் பொருத்தமாக ஏற்றமாக இருக்கும் என்றார்கள். ஹிதாயத்தை தேடி நாங்கள் வர வேண்டும், எங்களை ஹிதாயத் தேடி வரக்கூடாது என்பதை அபூபக்கர் ரலியல்லாஹு அந்த வார்த்தைகளில் சொன்னார்கள். நாயகம் அமர வைத்தார்கள், வருடி கொடுத்தார்கள், துஆ செய்தார்கள், கலிமா சொல்லி கொடுத்து இஸ்லாத்தில் இணைத்துக் கொண்டார்கள் என்கிற வரலாற்றை பார்க்கிறோம். பெரியவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எவ்வளவு தூரம் அவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதை நாயகம் இங்கே கற்பித்து தருகிறார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த மூன்று நபர்களும் ஒன்று சேர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறாங்க. அந்த வழியாய் சென்ற அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க மூன்று பேரும் ஒன்றாயிருப்பதை பார்த்து சபையில் கலந்து கொள்கிறார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனக்கு தேவையான விஷயத்தை குறித்து பெருமானாரிடத்தில் பேசுகிறார்கள். அதுவரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தமிட்டு பேசிக் கொண்டிருந்தவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்ததற்கு பின்பு குரலை தாழ்த்தி பேசுறாங்க. குரல் உள்ளே போய்விட்டது, மெல்லிய குரலில் பேசுகிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பயம், பார்த்ததும் கவலையாகிவிட்டார்கள். பெருமானாருடைய தொண்டைக்கு ஏதோ ஆயிருச்சு போல, அவருடைய குரல் சரியில்லை போல, குரலில் ஏதோ பிரச்சனை உண்டாகிவிட்டது போல, அதனால் தான் நாயகம் பேச முடியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. கொஞ்ச நேரத்திலே உமர் ரலியல்லாஹு கூப்பிட்டு சொன்னாங்க, உமரே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ ஆயிருச்சு, குரல்ல ஏதோ பிரச்சனை வந்துருச்சு போல, சிரமப்பட்டு பேசிட்டு இருக்கிறாங்க, என்னன்னு கேட்டுருவோமான் இருக்கிறாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பேச்சை முடித்து சென்று விட்டார்கள். உடனடியாய் கேட்டார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு, நாயகமே, ஏதேனும் பிரச்சனையா, ஏதேனும் தொந்தரவான்னு கேட்டாங்க. இல்லைன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறகு ஏன் நீங்கள் ரொம்ப மெல்லிய குரலில் பேசுறீங்க, நன்றாக தானே பேசிக் கொண்டிருங்கள், உங்கள் குரலின் தொனி மாறிவிட்டது என்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை ஒட்டுமொத்த உம்மத்தை பார்த்தும் அல்லாஹ் சொல்கிறான், லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக சௌத்தின் நபி, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் நபியினுடைய குரலை விட உங்கள் குரலை உயர்த்தி விடாதீர்கள். நபியிடத்தில் நீங்கள் பேசினால் பெருமானாரின் சப்தத்தை விட உங்கள் சப்தம் மிகைத்திருக்க கூடாது, உயர்ந்திருக்க கூடாது. நாயகத்தோடு பேசுகிற போது நீங்கள் தாழ்ந்த குரலில் பேசுங்கள் என்று ஒட்டுமொத்த சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான். அதே அல்லாஹ் ஜிப்ரீலின் மூலம் எனக்கு சொல்லிக் கொடுத்தது என்ன தெரியுமா? அப்பாஸ் உங்களிடத்தில் வருவார், அப்பாஸ் இடத்தில் நீங்கள் உரையாடினால், அப்பாஸ் இடத்தில் நீங்கள் பேசினால் உங்கள் சப்தம் அப்பாஸின் சப்தத்தை மிகைத்து விடக்கூடாது.
அப்பாஸின் குரலை விட உங்கள் குரல் தாழ்ந்ததாக இருக்க வேண்டும், அவரிடத்தில் பணிவோடு பேசுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தான். காரணம், அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நாயகத்தை விட வயதில் முதியவர்கள், வயதில் மூத்தவர்கள். அந்த வயதுக்கு மதிப்பும் மரியாதையும் நீங்கள் கொடுத்து, நாயகமே நீங்கள் குரலை தாழ்த்தி பேசுங்கள் என்று நாயகத்திற்கே அல்லாஹ் கட்டளையிட்டான் என்றால், பெரியவர்களிடத்தில் பழகுகிற போது, பேசுகிற போது எவ்வளவு தூரம் வார்த்தையில் நம் கண்ணியத்தை பேண வேண்டும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். லா தர்ஃபவு அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி, நபியின் குரலை விட உங்கள் குரலை உசத்தி விட வேண்டாம், உயர்த்தி விட வேண்டாம் என்கிற வார்த்தையின் கீழ் முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு எழுதி தரக்கூடிய செய்தி இது. பெருமானாரிடத்தில் மாத்திரம் இந்த சட்டம் அல்ல, வயது முதிர்ந்தவர்களிடத்தில், மூத்தோர்களிடத்தில் சிறியவர்கள் பேசுகிற போது இந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். ஒரு ஆசிரியரிடத்தில் மாணவர் கடைபிடிக்க வேண்டும், பெற்றோரிடத்தில் பிள்ளைகள் கடைபிடிக்க வேண்டும், பெரியவர்களிடத்தில் சிறியவர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்கிற செய்தியை முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு எழுதி தருவதை பார்க்கிறோம். இன்னைக்கெல்லாம் குரலை உயர்த்துவதல்ல, ஒருமையில் பேசக்கூடிய ஒரு இளவட்ட சமுதாயம் உருவாகிவிட்டது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களுக்கு என்ன மரியாதை செய்ய வேண்டும், என்ன கண்ணியத்தை கொடுக்க வேண்டும் என்பதை அறவே அறியாத, புரியாத ஒரு தலைமுறை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது என்பதை நாம் மிகுந்த வருத்தத்தோடு நினைவு கூறுவதற்கும் அவர்களை திருத்தி அமைப்பதற்கும் கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கெல்லாம் வாலிபர்கள் 4 பேர் சேர்ந்து ஒரு வயதானவரை பார்த்து பேசினால், அவரை குறித்து பேசினால் அந்த பேச்சை கேட்க முடியாது. ஒருமையில் பேசக்கூடிய வார்த்தைகள், தடித்த வார்த்தைகள், அந்த கிழடு அப்படி சொல்லுச்சா, அந்த பெருசு அப்படி சொல்லுச்சா, அந்த ஆளுக்கெல்லாம் வேற வேலையே இல்லப்பா, உன் மரியாதை கெட்டுரும் என்று வயதானவர்களை குறித்து பார்த்து பேசக்கூடிய பழக்கம் இன்றைக்கு அதிகரித்து விட்டது. சொல்லிக் கொடுக்க வேண்டும். கல்வியை கற்றுத்தருவதை போல, இபாதத்துகளை கற்றுத்தருவதை போல பெரியவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லித்தர வேண்டிய தார்மீக கடமை நம் மீது இருக்கிறது. அவர்களை பார்த்தால் சலாம் சொல்லு, எழுந்து நில்லு, மரியாதை செலுத்து, நல்ல கண்ணியமிக்க வார்த்தைகளை பேசு என்று நாம் சொல்லித்தர வேண்டும். இன்றைக்கு முன்னெல்லாம் 4 பேர் பேசிக் கொண்டிருந்தோம். திடீரென்று பெரியவர்கள் வந்தால், முதியவர்கள் வந்தால் அமைதியாக விடுவோம், பேச மாட்டோம். பயத்தின் காரணமாய் அல்ல, அவர்கள் மீது கொண்ட கண்ணியத்தின் காரணமாய், அவர்கள் மீது கொண்டுண்டான மரியாதையின் காரணமாய் அமைதியாக விடுவோம். அவர்கள் கடந்து சென்றதற்கு பின்பு பேச ஆரம்பிச்சிருவோம். ஆனா இன்னைக்கு ஒரு வயதானவர் சபைக்குள் வந்துவிட்டா என்ன மாமு, என்ன எப்படி இருக்கிறீங்க என்று அவரை நக்கல் செய்யக்கூடிய, நையாண்டி செய்யக்கூடிய ஒரு தலைமுறை உருவாகி இருக்கிறது என்பதை நாம் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். பெரியவர்கள் அவர்கள் வருத்தப்படக்கூடிய ரீதியில் உண்டான வார்த்தைகள் இன்றைக்கு சகஜமாய் பயன்படுத்தப்படுது. பதிலுக்கு அவங்க திட்டணும்னு அவசியம் இல்லை, பதுவா செய்யணும் அவசியம் இல்லை.
வயது முதிர்ந்தவர்கள் மனதால் நோவினைப்பட்டு கவலைப்பட்டாலே அது மிகப்பெரிய பத்துவாவாக ஆகிவிடும் என்பதை நாம் கவனத்தில் கொண்டாக வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு ஹதீஸில் இப்படியே சொன்னாங்க, இன்னமின் இஜ்லாலில்லாஹி இக்ராமத்தி ஷைபத்தில் முஸ்லிம். ஒரு வயது முதிர்ந்தவர்களை நரை முடித்த நபருக்கு நீங்கள் மரியாதை செலுத்துவது என்பது அல்லாஹுவை கண்ணியப்படுத்துவதை போல என்றார்கள் நாயகம். கொஞ்சம் எதிர்மறையாய் நீங்கள் யோசித்து பாருங்கள். வயது முதிர்ந்தவர்களை அவமானம் செய்வது என்பது, இழிவுபடுத்துவது என்பது அது அல்லாஹுவையே இழிவுபடுத்துவதற்கு சமம் என்றுதான் அந்த ஹதீஸுக்கு பொருளாகும். இன்னொரு இடத்தில் நாயகம் இப்படியே சொன்னார்கள், லைஸ மின்னா மல்லம் இர்ஹம் ஸகீரனா வலம் யுவக்கிர் கபீரனா. சிறியவர்களுக்கு அன்பு செலுத்தாதவரும் பெரியவர்களுக்கு கண்ணியம் கொடுத்தாதவரும் நம்மை சார்ந்தவரே அல்ல என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸை எப்பொழுது தெரியுமா பெருமானார் சொன்னாங்க? அதோடைய பின்புலத்தை யோசித்து பார்க்கிறோம். பெருமானார் தோழர்களோடு சபையில் அமர்ந்திருக்கிறாங்க. அப்பொழுது வயது முதிர்ந்த ஒரு தோழர் பள்ளிவாசலுக்கு வருகிறார். பள்ளிவாசல் முழுக்க கூட்டத்தால் நிரம்பி இருக்கிறது, உட்காருவதற்கு இடம் இல்லை. அப்பொழுது யாரேனும் ஒரு சஹாபி, வயதில் குறைந்த சஹாபி எழுந்து அவர் அமர்வதற்கு இடம் தர வேண்டும். ஆனால் எந்த சஹாபியும் எழுந்து இடம் தரல. சஹாபிகள் எழுவதற்கு தாமதப்படுத்தி கொண்டிருந்தார்கள். வயதானவர் தத்தளித்துக் கொண்டிருந்தார், தடுமாறிக் கொண்டிருந்தார். இந்த காட்சியை பார்த்தபோதுதான் நாயகம் இந்த வார்த்தையை சொன்னார்கள், லைசமின்னா மல்லம் இர்ஹம் சகீரனா வலம் யுவக்கிர் கபீரனா. சிறியவர்களுக்கு கருணையோடு நடந்து கொள்ளாதவர்களும் பெரியவர்களுக்கு கண்ணியம் கொடுக்காதவரும் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் உண்மை முஃமின் இல்லை என்று அர்த்தம், நாயகத்தின் அன்புக்கு சொந்தக்காரர் இல்லை என்று அர்த்தம், நீ தொப்பி வைத்து என்ன புரோஜனம் என்று அர்த்தம். அதெல்லாம் அந்த வார்த்தைக்குள் அடங்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். யோசிக்கிறோம், எழுந்து நிற்பதற்கு கொஞ்சம் தாமதித்திருக்க இவ்வளவு தடித்த வார்த்தைகளை நாயகம் பயன்படுத்தினார்கள் என்றால் ஒருமையில் பேசினால் என்ன விபரீதம் நடக்கும்? அவர்களிடத்தில் கண்ணிய குறைவாக நடந்தால், அவர்களை அடிக்க கையோங்கினால் அங்கே என்ன நடக்கும் என்பதை நாம் நம்முடைய மறு உலக வாழ்வை எவ்வளவு மோசமானதாக இருக்கும் என்பதை எல்லாம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இதுவெல்லாம் வீட்டுக்கு வெளியில நடக்குது. நான் இன்னைக்கு வீட்டுக்குள்ள மூத்தவர்கள் முதியவர்களின் நிலை என்பது ரொம்ப மோசமாகிவிட்டது. வீட்டுக்கு வெளியில தான் முதியவர்கள் இப்படி என்றால், வீட்டுக்குள்ள வந்தா பிள்ளைகள் தங்களை பெற்றெடுத்த வயதான பெற்றோர்களை பாரமாய் சுமையாய் பார்க்கக்கூடிய அவல நிலைதான் இருக்கிறது. அவங்க பெரியவர்களுக்கு வயசாச்சுன்னா ஏன் பார்த்துக்கணும்னு இன்னைக்கு நினைக்கிறாங்க. தங்களை கஷ்டப்பட்டு பார்த்து கொண்டவர்களை வயதான காலத்தில் தத்தளிக்க விடக்கூடிய தத்தளிப்புக்கு ஆளாக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றைக்கு அதிகம். இன்னைக்கு என்ன தெரியுமா, நிறைய பேருடைய மனோநிலை வளர்ந்து ஆளாகி நல்ல சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவர் ஒரு குழந்தையை பெற்றெடுத்து தகப்பனாய் மாறிவிட்டால் என்னுடைய அத்தா என்கிட்ட எதுவும் கேட்கக்கூடாது, எதை குறித்தும் என்னிடத்தில் பேசக்கூடாது, என் விஷயத்தில் எதுவும் தலையிடக்கூடாது, கருத்து சொல்லக்கூடாது, எந்த உரிமையும் இல்லை, நான் என்ன வேணா செய்வேன், எப்படி வேணால் இருப்பேன், எனக்கு அறிவுரை சொல்லக்கூடிய இடத்தில் அவர் இல்லை. அவர் வீட்டில் வந்தாரா, சாப்பிட்டாரா, படுத்து தூங்கினாரா, தேவைப்பட்டா மாத்திரை செலவுக்கு காசு தருவேன், மாத்திரை வாங்கி சாப்பிட்டு ஓரமா இருக்கணும், வேற எதையும் சொல்லிடக்கூடாது. தேவைப்பட்டா பேர பிள்ளைகளை கொண்டு போய் ஸ்கூலுக்கு விட்டுட்டு வரணும், தேவைப்பட்டால் வீட்டுக்கு சில சாமான்களை வாங்கி கொண்டு வரணும். அவ்வளவுதான் உங்களுக்கு உண்டான இடம் என்பது, அதிகாரம் என்பதும். அதை தாண்டி கருத்து சொல்வதற்கு எந்த விதமான அருகதையும் இல்லை என்று நினைக்கக்கூடிய ஒரு மனோநிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, அமரணி ஜிப்ரீல் அன் உகத்திமல் அகாபிர், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லா இடங்களிலும் மூத்தவர்களை முன்னுரிமைப்படுத்த சொல்லி, முன்னிலைப்படுத்த சொல்லி எனக்கு ஏவிக்கொண்டே இருந்தார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். பெருமானார் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, நான் தூக்கத்தில் கனவு கண்டேன், கனவிலே நான் பல் துலக்கி கொண்டிருக்கிறேன். ரெண்டு பேர் வந்தாங்க, ஒருவர் மூத்தவர், ஒருவர் சிறியவர். பல் துலக்கி விட்டு என் குச்சியை சிறியவனிடத்தில் கொடுத்தேன். எனக்கு சொல்லப்பட்டது, கப்பீர் கப்பீர், பெரியவரிடத்தில் நீங்கள் அந்த குச்சியை கொடுங்கள் என்று. உடனே பெருமானார் வயதில் மூத்தவரிடத்தில் அந்த குச்சியை கொடுத்தார்கள். கனவில் கூட நீங்கள் பெரியவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், அவர்களை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் நாயகத்திற்கு உத்தரவிட்டான் என்று சொன்னால் நிகழ்காலத்தில் எல்லா இடங்களிலும் அவர்கள் முன்னுரிமைப்படுத்தப்படணும். ஒரு விஷயத்தை செய்வதா வேண்டாமா, முதல் ஆலோசனை வீட்டில் வயசானவர்களிடத்தில் கேட்க வேண்டும். அவருடைய அறிவுரை கவனத்திற்குள்ளாக்கப்பட வேண்டும். அவர்கள் என்ன சொல்றாங்க ஒரு காது தாழ்த்தி செவிதாழ்த்தி கேட்கக்கூடியவர்களாய் மாற வேண்டும். 4 பேர் இருக்கிறாங்களா, மூத்தவர்களை துஆ செய்ய சொல்லுங்கள் என்று நமக்கு ஹதீசுகளும் நபிவழிகளும் சொல்லித் தருவதை பார்க்கிறோம். எல்லா இடங்களிலும் நேரங்களிலும் பெரியவர்கள் முற்படுத்தப்படுகிற போது அவருடைய கருத்துகள் என்ன என்று செவிதாழ்த்தி கேட்கப்பட்டு கவனத்திற்குள்ளாக்கப்படுகிற போது நினைவில் கொள்வோம், கண்டிப்பாக நம்முடைய காரியங்கள் பரக்கத்திற்குரியதாயாகும், அல்லாஹ்வின் உதவியை பெற்றதாய் அருளை பெற்றதாய் ஆகும். அதே சமயத்தில் மூத்தவர்கள் உதாசீனப்படுத்தப்பட்டால், ஒதுக்கப்பட்டால், ஓரங்கட்டப்பட்டால், அவமானப்படுத்தப்பட்டால் அல்லாஹ்வின் அருளை இழந்தவர்களாய் மாறிவிடுவோம் என்பதை கவனத்தில் கொண்டவர்களாய், மூத்தவர் சொல்லை கேட்கக்கூடியவர்களாய், மதிக்கக்கூடியவர்களாய் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.